ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. மிகவும் கஷ்டப்பட்டு விரதம் இருந்து இறைவனை வேண்டி பெற்ற குழந்தைகளை நாம் என்றைக்குமே திட்டக்கூடாதுங்க. சில பெற்றோர்கள் இந்த பிறவியில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அதற்கு காரணம் குழந்தைகளை திட்டுவதால் ஏற்படும் வினைப்பயன்தான். குழந்தைகள் பிறப்பதற்கு நாம் பாக்கியம் பண்ணியிருக்கணுங்க. குழந்தைகள் சுலபமாக கிடைச்சிருச்சு அல்லவா? அதனால தான் சில பெற்றோர்கள் சுலபமாக குழந்தைகளை சபிச்சிடுறாங்க. குழந்தைகள் என்றால் எப்போதும் வீட்டில் இடைஞ்சல்கள் பண்ணி கொண்டுதான் இருக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் நாம் கோபப்படாமல் நாம் குழந்தையாக இருந்தபோது என்ன செய்தோம் என்று நினைச்சு பார்க்கணுங்க. எனவே குழந்தைகள் குறும்புத்தனம் செய்வதால் அவர்களை திட்டக்கூடாது. அப்படி குழந்தைகளை திட்டினால் புத்திர நிக சாபம் வருங்க. பொதுவா நாம திட்டும்போது குழந்தைகள் நம்மை திருப்பி திட்ட மாட்டாங்க. ஆனா குழந்தைகளை பாதுகாக்க பல தேவதைகள் அவர்களை சுற்றி வருங்க. சில நேரங்களில் பெரியவர்கள் குழந்தைகளை வேகமாக அடிச்சிருவாங்க. அப்போது குழந்தைகளுக்கு படாத இடத்தில் பட்டு ஏதேனும் ஆகிவிடாமல் இருக்க இந்த தேவதைகள் குழந்தைகளின் குறுக்கே வந்து விடுவாங்க. இப்படி வரும்போது குழந்தைக்கு பெரிய ஆபத்து வராமல் சிறிய துன்பங்களாக ஆகும்படி செஞ்சிருவாங்க. இப்படி நம்மை அறியாமல் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காகவே இறைவன் பல தேவதைகளை படைச்சிருக்கிறாரு. இது தெரியாம நாம குழந்தைகளை திட்டிடுறோம். இதனால நமக்கு சாபம்தான் ஏற்படுங்க. எனவே யாரும் குழந்தைகளை திட்டாதீங்க. நாம் குழந்தைகளை திட்டுவது தேவதைகளை திட்டுவது போல் ஆகுங்க. இதனால் நமக்கு தேவதா சாபம் ஏற்படும். இந்த சாபம் போவதற்கு காசி, கயா போன்ற இடங்களுக்கு போனாலும் பரிகாரம் கிடைக்காதுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.